ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசைன்னு உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாதவர்கள், வீட்டில் அமாவாசை பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வைத்து சொல்லி பாருங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்கள் வீட்டில் ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சு முன்னோர்களுக்காக நெய்வேத்தியம் வச்சு மனசில் அவங்கள ஆத்மார்த்தமாக நினச்சிக்கிட்டு உண்மையான பக்தியோடு செஞ்சிங்கன்னா மந்திரத்தினுடைய முழு பலனையும் நீங்கள் பெற முடியும். ஓம் ஸ்ரீம் சர்வ பித்ருதோஷ நிவாரணாய கிளேஷம் ஹன் ஹன் சுகசாந்திம் தேஹி பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை உச்சரிக்கணும். இதற்கான உட்பொருள் அறிந்து உச்சரிப்பது அதிக பலன்களை உங்களுக்கு தரும். மந்திரத்தின் பொருள்: தெய்வீக சக்தியே மகாலட்சுமி தாயே, செழிப்பு, செல்வம் மற்றும் புனிதத்துவம் தந்து எல்லா வகையான முன்னோர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் ஏற்பட்ட கஷ்டங்களை நீக்கி மனவேதனை, துன்பம் ஆகியவற்றை அழித்து நிம்மதி, அமைதி, மகிழ்ச்சி தந்து அருளிடவும் தடைகளை தகர்த்திடவும் என்னுடைய வேண்டுதலை உமக்கு அர்ப்பணிக்கின்றேன் என்பதுதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள்.